அதிமுக களத்தில் இல்லை என பேசினால் தவெக தலைவர் விஜய் தேர்தல் களத்தில் பல பிரச்சனைகளை சந்திக்க வேண்டியிருக்கும் என முன்னாள் அமைச்சர் ராஜேந்திர பாலாஜி பதிலடி கொடுத்துள்ளார். விருதுநகரில் நடந்த அதிமுக நிர்வாகிகள் ஆலோசனைக் கூட்டத்தில் அவர் பேசியதை தற்போது பார்க்கலாம்.
அதிமுக வயசு 53, அனுபவம் பெற்ற வயசு அதிமுகவுக்கு. ஓடி விளையாண்டு உடலை திறனாக வைத்திருக்கின்ற, திடமாக வைத்திருக்கின்ற இயக்கம் அதிமுக. இந்த இயக்கம் களத்தில் என்று சொல்லி கிடைத்த இடத்திலே மைக்கு கிடைத்தது என்று பேசினால் பல பிரச்சனைகள், பல விளைவுகள், பல தோல்விகள், பல துன்பங்கள் அத்தனையும் நீங்கள் சந்திக்க வேண்டி இருக்கும் தேர்தல் களத்திலே.
நமது பழமையில் ஏராளமான நன்மைகள் உண்டு என்றும் அந்த பழமையை தூக்கி எறிந்துவிடக் கூடாது எனவும் கல்வியாளரும் ஆன்மீக இலக்கிய பேச்சாளருமான டாக்டர் சுதா சேஷையன் வலியுறுத்தியுள்ளார். சென்னை ஷெனாய் நகரில் உள்ள தனியார் மஹாலில் நவரச பாரதி நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் கல்வியாளர் டாக்டர் சுதா சேஷையன், பாரதியாரின் எள்ளு பேரன் நிரஞ்சன் பாரதி ஆகியோர் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டனர். அப்போது நிகழ்ச்சியில் பேசிய சுதா சேஷையன், பாரதியார் எழுதிய புதுமை பெண் பற்றி நாம் அனைவரும் அறிவோம் என்றும் ஆண்களுக்கு இணையாக அனைத்து பணிகளையும் பெண்கள் மேற்கொண்டு வருகின்றார்கள் எனவும் தெரிவித்தார். பழையது என்பதற்காக அது வேண்டாம் என்ற அர்த்தம் இல்லை என்றும் புதியது என்பதற்காக எல்லாம் மறந்துவிட்டோம் என்று அர்த்தம் இல்லை எனவும் கூறினார். நமது பழமையில் ஏராளமான நன்மைகள் உள்ளதால் அதனை தூக்கி எறிந்து விடக்கூடாது என குறிப்பிட்டார். மேலும் இளைஞர்கள் பாரதியாரை பின்பற்ற வேண்டும் எனவும் சுதா சேஷையன் கேட்டுக்கொண்டார்.
இந்த வேத காலத்தில் இருந்த கார்கியும், வேத காலத்தில் இருந்த மைத்ரேயியும், வேத காலத்தில் இருந்த வாக்தேவியும், வேத காலத்தில் இருந்த எத்தனையோ பெண்களும் இன்றைக்கு இந்த புதுமை பெண் செய்வதைப் போலத்தான் அவர்களும் இருந்தார்கள். அப்ப என்ன, பழசுங்கிறதுனால அது வேண்டாம்னு அர்த்தம் இல்லை, புதுசுங்கிறதுனால எல்லாம் கரெக்டாக இருக்கும்னு அர்த்தம் இல்லை. அதைத்தான் ரொம்ப முக்கியமாக புரிஞ்சுக்கணும். ஏன்னா நாம் எப்படிப்பட்ட காலகட்டத்தில் இருக்கோம்னா, we tend to think anything new or anything modern is good and anything old is bad அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் இருக்கும். முக்கியமாக இளைஞர்கள் புரிந்து கொள்ள வேண்டியது, there is so much of good in our tradition, there is so much of good in our heritage.
நம்முடைய பழமையில் ஏராளமான நன்மைகள் உண்டு. அந்த பழமையை தூக்கி போட்டுவிடக்கூடாது.
மதுரை மக்களே, மதுரை சிட்டிக்குள்ள அதுவும் உங்க பட்ஜெட்குள்ளேயே பிளாட் வாங்கணுங்கிற கனவு இப்போ கைக்கூடி வந்தாச்சு. மதுரையின் முதல் ப்ராஜெக்டில் ரோட்டுக்கு காசு இல்லாததால் 72 மணி நேரத்தில் 533 மனைகள் விற்கப்பட்டன. மீண்டும் ரோட்டுக்கு காசு இல்லாமல் பிரீமியம் வில்லா மனைகளை மதுரை வேலம்மாள் மருத்துவக் கல்லூரி அருகில் அறிமுகப்படுத்துகிறோம். Launching G Square Vaigai Crest, Madurai Velammal Medical College அருகில். Early bird price RERA approved villa plots வெறும் 9.9 lakhs per cent. சிட்டிக்குள்ள பிளாட் உங்க கனவு வீட்டுக்கான perfect spot. For bookings call.